sabdham இந்த வாரம் வெளிவந்திருக்கிற ஒரு முக்கியமான படம். ரொம்ப நாள் அந்த படம் இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக அந்த படத்து மேலே எதிர்பார்ப்புக்கான காரணம் என்னென்னா, ஈரம் படத்தினுடைய டைரக்டர் அறிவழகன், ஈரம் வல்லினம் படங்களை இயக்கிய அறிவழகன் இயக்கிய படம். ஈரம் படம் எப்படிலாம் நமக்கு தெரியும், வந்து ஒரு தண்ணீரை வைத்து ஒரு பேய் கதை ஒன்று, ஒரு ஆவி அமானுஷ கதையை ஒன்று சொன்னவர். வெறும் தண்ணீரை மட்டுமே வச்சு வந்து எந்த பயமுறுத்தலும் இல்லாமல் வெளியே வந்து நம்மளே பார்த்திங்கன்னா தண்ணியை பார்த்துட்டு கால் வைக்கிறதுக்கே பயந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய பாராட்டுகள்லாம் கிடைச்சிது. வல்லினமும் நல்ல படம் தான் வந்து. ஏன் அறிவழகனுக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு படங்கள் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஆதங்கம்லாம் இருந்தது. ஓகே, இந்த sabdham படத்து மேலே கூட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம்னா இந்த படமும் ஒரு சத்தத்தை வைத்து ஒரு அமானுஷ்ய விஷயத்தை இந்த படத்தில் பேசியிருக்காரு அப்படின்னு. ஆதி, ராஜீவ் மேனன், சிம்ரன், அப்புறம் இன்னும் நிறைய பேர்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். லட்சுமி மேனன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்கி லட்சுமி மேனன்லாம் இந்த படத்தில் ரீஎன்ட்ரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, படத்தோட கதை என்ன அப்படின் பொழுது, ஒரு கல்லூரி, பிரபலமான ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் தொடர்ச்சியாக வந்து மாணவிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த தற்கொலை விவகாரம் வந்து மீடியாவில் பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. அந்த தற்கொலைக்கான காரணம் என்னென்னா, அந்த கல்லூரிக்குள் ஒரு அமானுஷ சக்தி ஒன்று உள்ளது, ஒரு பேயோ பூதமோ ஆவியோ இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் வெளியே வந்து ஆரம்பிக்குது. அப்போது அந்த கல்லூரியின் முதல்வர் வந்து இப்போ போர்டு மீட்டிங் வச்சு பேசுகிறார் வந்து. ஏன்னா அதனுடைய தாளாளர் வந்து ஃபாரினில் இருக்கார். பேசும்பொழுது ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. ஒருத்தர் பூஜாரியை கூட்டின்னு வரலான்றாரு, ஒருத்தர் வந்து ஒரு பிரபலமான பாதிரியார் இருக்கார் அவரை கூட்டின்னு வரலான்றாங்க. அப்புறம் இன்னொருத்தர் மட்டும் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரியான இந்த பேய் அமானுஷ்யம் அப்புறமா நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இந்த விஷயங்களை அறிவியல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. வந்து இதில் யூஎஸ் யூகேலாம் அதிகம், ஏன் நம்ம ஊர் பாம்பே டெல்லியில் கூட வந்து ஹையர் பண்ணி அவங்கள வந்து கொண்டு வராங்க அப்படின்னு பொழுது, அப்படி பாம்பேலேருந்து ஹையர் பண்ணி ஆதி கொண்டு வராங்க. இவர் யாருன்னா அறிவியல் ரீதியாக இந்த அமானுஷ்ய சக்தி அப்புறமா அந்த நெகட்டிவ் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே அதை அந்த விஷயங்களை அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கிறவர். அதில் என்ன முறையை கையாளுகிறார் அப்படின்னா, சப்தத்தை வச்சு வந்து அந்த பேய் பூதம் ஆவி அப்புறம் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னா அவங்க பேசுகிற அவங்க கொடுக்குற அந்த சப்தத்தை வைத்து இவர் வந்து அதை உண்மையா இல்லையா, இதை பொய்யா, இதை அறிவியல் ரீதியான இதுவா இல்லை நிஜம்தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறவர். அந்த கல்லூரிக்குள்ளே வராரு. வரப்போ அந்த கல்லூரிக்குள்ளே ஒரு பேச்சு அடிபடுது. அந்த முதல்வரே பேசுகிறாரு என்னன்னா, சரி வந்தார், ஒரு வாரம் அவரை வந்து வச்சுருந்து இதெல்லாம் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அமுச்சு விட்ருவோம், நம்ம காலேஜில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு டைலாக்கும் போடுறாங்க. ஆனால் சீரியஸாக உள்ளே இறங்கி கண்டுபிடிக்கும் போது அங்கே சில விஷயங்கள் அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது, அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதன் பின்னணியில் என்ன அப்படின்ட்டு வந்து அவர் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு மாணவியுடைய ஒரு தற்கொலை பெரிய பிரச்சனையாக மாறுது. அதை ரொம்ப அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்க அந்த கல்லூரி நிர்வாகம். ஆனால் இவர் விடுற மாதிரி இல்லை. உள்ளே இறங்கி ஆராய்ச்சி செய்யும்போது தான் ஒரு பெரிய உண்மையை கொண்டு வந்து கண்டுபிடிக்கிறார். அந்த உண்மை என்னத்தை நம்ம சொல்லிட்டோம்னா அந்த செகண்ட் ஹாஃப் நீங்கள் படமே பார்க்க மாட்டீங்க, இன்டர்வல்லே எழுந்து போயிடுவீங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃபில் அந்த உண்மை தெரியும் வந்து. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரியான மேக்கிங் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. வந்து ஒரு பக்கா மேக்கிங் பண்ணியிருக்காப்புல அறிவழகன், செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்காப்புல. இவ்வளோ காலம் எடுத்துக்கிறதுக்கே இதுக்காக தானா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்தது. குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு sabdhamனு டைட்டில் வச்சுட்டு ஒரு சவுண்டை பற்றியான ஒரு கதை அப்படின் பொழுது அதுக்கு மியூசிக் எப்படி இருக்கணும்னா தமன் இறங்கி உள்ளே வேலை செஞ்சிருக்கார் அப்படின்னு தாண்டி அறிவழகன் வேலை வாங்கியிருக்காருன்னே சொல்லலாம் வந்து. சரி, ஓகே. படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே கடகடன்னு ஓடிடுது. செகண்ட் ஹாஃப் தான் வந்து கதையே, மெயின் கதையே வருது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு இன்ட்ரோல் பிளாக் ஒன்று கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. உண்மையிலேயே வந்து நான் பார்த்த தமிழ் சினிமாக்களில் ஒரு பிரமாதமான இன்ட்ரோல் பிளாக். இதெல்லாம் மீறி இந்த படத்தினுடைய கதை என்னன்னு யாராவது ஒருத்தர் படம் பார்த்துட்டு வந்து முழு கதையும் இப்படி சொல்லுங்க அப்படின்னா கொஞ்சம் திக்கி திணறி தடுமாறி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கதை சொல்லல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க அந்த அமானுஷ விஷயங்கள், sabdham, அப்புறம் அந்த ஹீரோ கண்டுபிடிக்கிறது, இதுக்குள்ளேயே வந்து போகிறாங்களே கண்டி அந்த கதையை நேர்த்தியாக கொண்டு போகலையோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுது. எனக்கு பக்கத்தில் படம் பார்த்தவர்கிட்டும் கேட்டால் அவரும் அதே தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி படங்கள் எங்கே ப்ராப்ளம் ஆகும்னா, செங்கல்பட்டு தாண்டி படம் பார்க்குறவனுக்கு வந்து என்னையா இது அப்படின்னுவோம். இன்னும் அப்படியேப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க வந்து. ஒன்றும் இங்கே வந்து எலைட் பீப்புள் வந்து பெருநகரங்களில் மாலில் படம் பார்க்குறவங்க ரைட்டு. சரி, அதுக்காக ஒட்டுமொத்தமாக படத்தெல்லாம் இந்த மாதிரி அதே ஒரு ஊரில் ஒரு ஆயா வடை சுட்டுது, அதை வந்து நரி தூக்கி முடிச்சுன்னு அப்படி தான் கதை சொல்ல முடியுமானா இல்லை, அதே மாதிரி சொல்லணும். அதே சமயத்தில் மாறி சொல்லும் பொழுது அது எளிய மனிதர்களுக்கும் புரியணும், பிஎன்சி ஆடியன்ஸுக்கும் போய் சேரணும். ஏன்னா இங்கே விட அங்கே தான் ஆடியன்ஸு அதிகமாக சினிமா பார்ப்பவர்கள், அவர்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். நீங்கள் ஒரு டிவிலேயோ இல்லை ஓடிடிலேயோ அந்த படத்தை கொண்டு போகிறீங்கன்னா ஒரு ஃபேமிலியோடு உட்காரும்போது எல்லா அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும் பிடிக்கணும், பிடிக்காமல் போயிடுச்சுன்னா எப்படி அப்படின்னு. நான் மேக்கிங் வைஸ் இந்த படம் சூப்பராக இருக்குது. வந்து ஒரு கண்டென்ட் வந்து ஒரு இதெல்லாம் இந்த இந்த sabdham, இந்த சப்தத்துக்கு பின்னாடி வந்து ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது. அந்த அமானுஷ்ய சக்தியினுடைய காரணம் என்ன அப்படின்னு ஒரு இது கொண்டு வராரு. அது கொண்டு வந்து ஒரு விஷயத்தை செகண்ட் ஹாஃபில் சொல்கிறாப்புல. அதில் வந்து சிம்ரன் நடிச்சிருக்காங்க. வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் வந்து நடிப்பு ராட்சசை சிம்ரன்னே பட்டமே கொடுக்கலாம். அது 90களில் பார்த்த சிம்ரன் வந்து இன்றைக்கும் அப்படியே அந்த நடிப்பில் வந்து குறையாமல் இருக்காங்க. ஏறக்குறைய இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோ, நான் தவறாக சொல்ல, ஆதியம் நல்லா தான் நடிச்சிருக்காரு. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு, ஒரே மாதிரி முகபாவனையை காட்டுறாரு, ஒரே உணர்ச்சி அமைப்புகள்லாம் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு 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 பிரமாதமான ஒரு படத்தில் ஒரு ஒரு சூர்யா மாதிரி, ஒரு தனுஷ் மாதிரி, ஒரு சிலம்பரசன் மாதிரியான ஒரு ஹீரோ வந்தால் அது வியாபாரத்திற்கும் அந்த படத்தினுடைய ஓப்பனிங்கும் பெரிய அளவுக்கு அந்த இயக்குனருக்கும் ஒரு பேர் கிடைக்கும். யார் அதெல்லாம் வந்து இப்போ கேட்குறாங்க வந்து ஒரு படம் ஹிட் அடித்த டைரக்டர் கூட தான் படம் பண்ணுறாங்க. ஒரு படம் தோல்வி அடைஞ்ச டைரக்டர் கூட அவங்க கதையே கேட்கல, அவங்க தெரு பக்கமே அவங்க சேர்க்கறதில்ல. அது வேறு விஷயம். வந்து ஆதி பார்த்தீங்கன்னா ஒரே அதை தான் சொல்கிறது வந்து அவர் சில இடங்கள்ல என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னே தெரியல. வந்து ஒரு கட்டத்தில் அந்த ஹீரோ மேலே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் போகுது. இன்னும் கூட நல்லா வேலை வாங்கியிருக்கலாமா, ஒரு கட்டத்தில் அவருக்கே சலிப்பு ஏற்பட்டுச்சோன்னு தெரியல. மிருகம் மாதிரி ஒரு படம் இன்னும் ஒரு படத்தை நடித்து அவர் மறுபடியும் வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஒரு ட்ரைனிங் எடுத்த மாதிரி திரும்ப வந்தால் தான் இருக்கும். எனக்கு படத்துக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தா அந்த ஹீரோ தான் நினைக்கிறேன். வந்து வேறு ஹீரோ போட்டிருந்தா ரைட்டு, படம் வந்துருச்சதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும். அது படத்தில் இன்னொரு பெரிய பலம் வந்து திரும்பவும் சொல்கிறது தமன் தான் அது. ஏன்னா இந்த படத்தை டெக்னிக்கலாக அவ்வளோ பிரமாதமாக வந்து ஒரு கேமரா ஒர்க் ஆகட்டும், விஎஃப்எக்ஸ் ஆகட்டும், ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை வந்து இந்த பொதுவாக அந்த பேய் படம் அதுனா பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்க விட்டு பயமுறுத்துறது, புக்குன்னு வந்து ஒரு மூஞ்சில் வந்து காட்டுறது, அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. வந்து ஒரு பிரமாதமான, திரும்ப சொல்கிறதுன்னா ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி ஒரு சவுண்டுலேயே நம்மளை வந்து திணற வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கே வந்து இந்த சவுண்டை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அது ஈரம் படம் பார்த்துட்டு ஒரு பாத்ரூமுக்குலாம் சில பேர், ஏன்னா படம் முடிஞ்சு பாத்ரூம் போகிறதுக்குலாம் சில பேர் பயந்துருக்காங்க. வந்து உண்மை அதுதான். அதுதான் ஒரு இயக்குனருடைய வெற்றியே. வந்து இந்த படத்தை வெளியே பார்த்துட்டு வந்து நம்ம காதில் ஏதோ கொய்யின்னு கத்துற மாதிரியே இருக்குதேயா, என்னயாது அப்படின்ற மாதிரி, அதுதான் அந்த படத்துக்கான வெற்றி. குறிப்பாக இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி எது அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு பழமையான ஒரு லைப்ரரி ஒன்று இருக்கும். அந்த லைப்ரரிக்குள்ளே லட்சுமி மேனன் சில மாணவிகள்லாம் சேர்ந்து ஒரு ஆவியை வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு சில ஸ்பீக்கர்லாம் செட் பண்ணியிருப்பார் வந்து ஆதி வந்து ஸ்பீக்கர்லாம் செட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பீக்கர் வழியாக அந்த ஆவியை வந்து கூப்பிடுறது வந்து, அதாவது நான் கேட்குற கேள்விக்கு இல்லை ஆம் அப்படின்னு சொன்னால் ரைட்டு, இருக்குது இல்லை, இருக்குன்னு சொன்னால் ஒரு பீப் கொடுங்க, இல்லைன்னு சொன்னால் 2 பீப் கொடுங்க அப்படின்னு வந்து அந்த ஆவிங்களுக்கு ஒரு கட்டளை ஏறாரு. இது மட்டும் நான் சொல்லிடுறேன். வந்து அந்த நேரம் என்ன ஆகிடுது, ஒரு பீப் வருது, மறுபடியும் 2 பீப் வருது, மறுபடியும் 3 பீப் வருது. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே அந்த ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு எல்லாரும் அலற ஆரம்பிக்கிறாங்க. லட்சுமி மேனன்லாம் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. படம் பார்க்குற நமக்கே ஒரு மாதிரியா இருக்குது. அப்போது அங்கேருந்த ஒரு நபர் சொல்கிறார் வந்து, சார் ஒரு ஸ்பீக்கர் இல்லை, ஒரு 15 ஸ்பீக்கர் இங்கே அலறுது அப்படின்னு சொல்லும்பொழுது இங்கே ஏறக்குறைய 15 பேய் இருக்குது அப்படின்ற அந்த லைப்ரரிக்குள்ளே இருக்குன்ற ஒரு இடத்துல வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக அறிவழகன் வந்து அந்த காட்சியை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இந்த எளிமையான காட்சி, இது ரொம்ப எளிமையான காட்சி இல்லைங்களா? இது மாதிரியான எளிமையான காட்சிகள், எளிமையான கதை சொல்லல்கள் படத்தில் பல இடங்கள்ல இருந்திருந்தால் திரும்பவும் சொல்கிறதுன்னா இந்த படம் பிஎன்சி ஆடியன்ஸ் கொண்டாடுவார்கள் என்பது என் நம்பிக்கை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.